சுந்தரத்தை பற்றிய யோசனையுடன் நடந்த மஞ்சு நேரே மல்லிகாவின் வீட்டிற்கு வந்தாள். மஞ்சு வீட்டிற்குள் நுழைய சித்தி எதிர்பட்டாள். மஞ்சுவை பார்த்த சித்திக்கு சற்று அதிர்வாகத்தான் இருந்தது. இவ எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கா? ம்? இவ காத்ததே மல்லிகாவுக்கு அடிச்சிருக்கு. ஆமாம் நினைத்து கொண்ட சித்தி, வா மஞ்சு. பக்கத்தில் ஒருத்தங்களை பார்க்க வந்த சித்தி, அப்படியே மல்லிகாவை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். மல்லிகா எங்கே இருக்கா? அவங்க ரூமுக்குள்ளே தான் அடைஞ்சு கிடக்குறாங்க. அவங்களுக்கு காதல் வந்துருச்சு. மஞ்சு அமைதியாக நின்றிருக்க, கொட்டாயை இருக்கிற இடத்துல தான் மாட்டை கட்டணும். மாடு இருக்கிற இடத்துல யாராவது கொட்டாயை கட்டுவாங்களா? ம், என்ன சித்தி சொல்கிறீங்க? எங்கள் பேச்சைத்தான் அவ கேட்கணும். அவ பேச்சை நாங்கள் கேட்க மாட்டோம். இதை அவகிட்ட எடுத்து சொல்லு மஞ்சு. பதில் பேசாமல் மல்லிகாவின் அறைக்கு வந்தாள் மஞ்சு. மஞ்சுவை பார்த்ததும் ஓடி வந்து அவளை கட்டி அணைத்து கொண்டாள் மல்லிகா. எல்லா விஷயமும் கேள்விப்பட்ட மல்லிகா, வா ரெண்டு பேரும் மாடிக்கு போய் பேசுவோம். இருவரும் மொட்டை மாடிக்கு வந்தார்கள். விஷயத்தை பூபதி கிட்ட சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன் மல்லிகா. கருக்கல்ல உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரதா சொல்லியிருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே போயிருங்க. நானும் அந்த முடிவில் தான்க்கா இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மல்லிகா. என்ன விஷயங்க்கா?